வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமில் குடியரசு தின விழா சிறப்பாக நடந்தது. விழாவில் வளர்ப்பு யானைகள் வரிசையாக அணிவகுத்து நிற்க அதன் மீது பாகன்கள் தேசிய கொடியை ஏந்தி அமர்ந்திருந்தனர். யானைகள் முகாம் வனச்சரகர் மேகலா தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து வளர்ப்பு யானைகளும் தும்பிக்கையை உயர்த்தி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தின. இந்நிகழ்வு சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது. விழாவில் வனச்சரகர்கள் மனோஜ்குமார், விஜயன், வன ஊழியர்கள், யானை பாகன்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சிறுமுகை லிங்காபுரம் கிராமத்தில் முருகன் விவசாய தோட்டத்திற்குள் காட்டு யானை கூட்டம் நுழைந்தது. பயிர்களை தின்ற யானைகள் வனப்பகுதிக்குள் சென்றன. அதில் ஒரு பெண் காட்டு யானைக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டதால் அங்கேயே படுத்துக் கொண்டது. யானையால் எழுந்து நடக்க முடியவில்லை. தோட்ட உரிமையாளர் முருகன் சிறுமுகை வனத்துறைக்கு தகவல் அளித்தார். வன கால்நடை மருத்துவர்கள் குழுவுடன் யானைக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். யானையை JCB உதவியுடன் தூக்கி நிறுத்த முயன்றும் யானையால் எழுந்து நிற்க முடியவில்லை. யானைக்கு ஊட்டச்சத்து மாத்திரைகளை அளித்து யானையை எழுப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் இருந்து ஆண்டுதோறும் தைப்பூசம் கொண்டாடும் வாரத்தில் பக்தர்கள் பாத யாத்திரை செல்வது வழக்கம். இந்த குழுவினர் பந்தலூரில் இருந்து கோவைக்கு அரசு பஸ்ஸிலும், கோவையிலிருந்து ஈச்சனாரி, கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் வழியாக பழனிக்கு 4 நாட்கள் பாத யாத்திரை செல்ல உள்ளனர். அதையொட்டி பந்தலூர் முருகன் மற்றும் மாரியம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்த குழுவினர் இன்று காலை ஒருங்கிணைப்பாளர் சாமிவேல் தலைமையில் 80 பேர் பழனிக்கு புறப்பட்டனர். வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு தடபுடல் வரவேற்பு அளித்தனர்.
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகனுக்கு வாகனம் பாதயாத்திரை குழுவிற்கு, வாகனம் பாதயாத்திரை குழுவிற்கு.
சென்னை விமான நிலையத்தில் 75வது குடியரசு தின விழாவையொட்டி விமான நிலைய இயக்குநர் தீபக் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். CISF DIG Sriram மற்றும் விமான நிலைய தீயணைப்பு வீரர்கள், விமான நிலைய அதிகாரிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். முதல் முறையாக CISF பெண் வீரர்கள் ஆண் வீரர்களுடன் இணைந்து சாகச நிகழ்ச்சி நடத்தினர்.
जब सेफ कवर ना हो तो सामने देखकर सामने फायर।
होने वाले अटैक को न्यूट्रलाइज करने की फायरिंग प्रैक्टिस। मैं सभी से अनुरोध करता हूँ, जोरदार तालियां बजाकर इन कमांडोज का उत्साहवर्धन करें। फायरिंग प्रैक्टिस से न्यूट्रलाइज किया जा सकता है।
இது வந்து எப்படி சொல்லணும்னா, விமான நிலையத்தோட பயணிகளோட எண்ணிக்கை, விமான நிலையத்தோட ஒரு கெப்பாசிட்டி எல்லாமே வந்து ஒரு இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருக்கீங்க. இப்போ இன்டர்நேஷனல் டெர்மினல் 2 அது வந்து இந்த வருஷம் பிரதம மந்திரி தொடங்கி வச்சாங்க 2023ல. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த ப்ராஜெக்டோட பேஸ் 2 ரெண்டாவது கட்டமா இப்போ வந்து பணிகள் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. புதுசா டெர்மினல் 4 முன்னாடி வந்து அதை டிபார்ச்சர் இன்டர்நேஷனல் யூஸ் பண்ணிட்டு இருந்தது, இப்போ வந்து டொமஸ்டிக்கா கன்வெர்ட் பண்ணி சில ஏர்லைன்ஸ் அங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விமான நிலையத்தோட பயணிகளோட எண்ணிக்கை வரிசையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஏர்போர்ட் டைரக்டர் சொன்னாங்க 400 மூவ்மெண்ட் எவ்ரிடே இருக்குன்ட்டு. இது வருங்காலத்துல இன்னும் அதிகரிக்கும். இப்போது வந்து ஒரு 17 மில்லியன் பேசஞ்சர்ஸ் வந்து இருக்கிறது வந்து 35 மில்லியன் பேசஞ்சர்ஸா வந்து வரப்போற சில வருடங்கள்ல வந்து வரும். சிவில் ஏவியேஷன் நல்ல குரோத் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி இந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷனோட சேர்த்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதே மாதிரி இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்ஹான்ஸ் பண்ற மாதிரி லோக்கல் லாங்குவேஜ் அதுக்கு வந்து நம்ம தமிழ் அது பேசுறதுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம் பேசஞ்சர்ஸோட ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. இந்த வருங்காலத்துல வந்து இது இன்னும் சிறப்பாக செயல்படுவாங்க. அண்டு அந்த குறிக்கோள் ஒரு பாதுகாப்பான பயணம், அதை வந்து கண்டிப்பா வந்து மத்திய தொழில் படை சென்னை விமான நிலையத்துல உறுதி செய்யும். அண்ட் இப்போ சமீபத்துல அயோத்தியா ஏர்போர்ட்டையும் வந்து சிஎஸ்எஃப் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. பாராளுமன்ற கட்டத்திலையும் வந்து இப்போ சிஎஸ்எஃப் வந்து புது பாராளுமன்றத்திலையும் வந்து சிஎஸ்எஃப் டிப்ளாய் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சிறப்பான பணிக்காக மத்திய அரசு கொடுக்கின்ற எங்களுக்கு கௌரவம். இது வருங்காலத்துல வந்து இன்னும் தொடரும். சென்னை ஏர்போர்ட் விமான நிலையத்துல வந்து பாதுகாப்பை கண்டிப்பாக உறுதி செய்வோம். மிகவும் சிறப்பாக பணியாற்றுவோம்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் தை இரண்டாம் வெள்ளிக்கிழமை மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது உள்ளிட்ட 16 வகை அபிஷேகம் நடைபெற்றது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பக்தர்கள் பொங்கல் வைத்து மாவிளக்கு, அக்னி சட்டி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
சென்னை ராஜாஜி ரோட்டில் உள்ள மத்திய ரிசர்வ் வங்கி மண்டல தலைமை அலுவலகத்தில் குடியரசு தின விழா நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மண்டல இயக்குநர் உமாசங்கர் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது.
The word RBI brings to mind the image of fresh currency notes. Issue department being the be-all and end-all of currency notes in RBI forms perhaps the most front-facing department of ours. Issue department has ensured adequate supply of fresh currency notes and coins in Tamil Nadu and Puducherry. As part of clean note policy, our office has been striving to ensure that members of public have sufficient good quality currency notes. To achieve the same, Issue department has processed 82.85 crore pieces of soil notes during July to December 2023.
Nilgiri மாவட்டம் பந்தலூர் அருகே நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட குந்தலாடி பகுதியில் கிராம சபா கூட்டம் தலைவர் டெர்மிலா தலைமையில் நடந்தது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் பல்வேறு குறைகளை தெரிவித்தனர். அரசு திட்டங்களை பெற்றுத் தருவதாக கூறி சில கவுன்சிலர்கள் பணம் வாங்குவதாகவும் தனிநபர்கள் பயன்பெறும் இடங்களில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்வதாகவும் குற்றம் சுமத்தினர். மேலும் காமராஜர் நகர் பகுதியில் நல்ல நிலையில் உள்ள தார் சாலையை அகற்றி சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அத்துடன் நெலாக்கோட்டை அருகே அவுண்டில் கிராமத்திற்கு செல்லும் சாலையை சீரமைக்க கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடியும் நிதி இல்லை என்ற காரணத்தை கூறி ஊராட்சி நிர்வாகம் சீரமைக்க முன்வரவில்லை என கிராம மக்கள் குமுறினர். பொதுமக்களிடம் பிச்சை எடுத்து அந்த நிதியை ஊராட்சி நிர்வாகத்தில் வழங்கி சாலையை சீரமைக்க வேண்டுமென வலியுறுத்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டனர். ஆனால் அப்படி ஒரு சாலையே இல்லை என ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் மறுத்தது. அத்துடன் இந்த பகுதி தேவர்சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதி என ஊராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு வருவாய்த்துறையினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். சாலை அமைந்துள்ள பகுதி நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக உள்ளதால் அதனை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். கூட்டத்திற்கு கலெக்டர் வர வேண்டும் என கூறி ஒரு தரப்பினர் கையில் துண்டு பிரசுரங்களுடன் போராட்டம் செய்தனர். இதனால் கிராம சபா கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
கொட்டாய்மேடு இல்லைங்களா? கொட்டாய்மேடு அப்ப எங்க இருக்குன்னு சொல்லுங்க. தேவசம் பேரூராட்சியில இல்ல கொட்டாய்மேடுல வந்து நெலாக்கோட்டை பஞ்சாயத்துக்கு ஓட்டு போடுறாங்க. அதே கொட்டாய்மேடு இருக்கு இல்லைங்களா? கொட்டாய்மேடு அப்ப எங்க இருக்குன்னு சொல்லுங்க. தேவசம் பேரூராட்சியில இல்ல கொட்டாய்மேடுல வந்து நெலாக்கோட்டை பஞ்சாயத்துக்கு ஓட்டு போடுறாங்க. அதே
சட்டத்துல நியாயம் இருக்கா இல்ல? அது இருக்குன்னு நாங்க அப்படியே சொல்றோம். இல்லைன்னா முடிவு பணம் வாங்குறது சட்டத்துல இடம் உண்டா? பணம் நீங்க தண்ணி போய் போட முடியாது, அது உங்களுக்கு பயன் இல்லை. அப்புறம் இங்க பாரு, அக்கா, அக்கா.
நீலகிரி மாவட்டம் சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம சபா கூட்டம் மணல்வயல் ஊராட்சி ஒன்றிய பள்ளி வளாகத்தில் நடந்தது. தலைவர் லில்லி ஏலியஸ், துணைத் தலைவர் சந்திரபோஸ் தலைமை வகித்தனர். கூட்டத்தில் பல்வேறு குறைகள் அடங்கிய மனுக்களை கிராம மக்கள் வழங்கினர். பொதுமக்கள் தங்களின் குறைகளை தெரிவித்தனர். குறைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி நிர்வாகம் தெரிவித்தது. மத்திய அரசின் மாதிரி பள்ளி திட்டத்தின் கீழ் நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஓட்டுப்பட்டறை வசம்பள்ளம் பகுதியில் தமிழக கல்வித்துறை சார்பில் அரசு மாதிரி பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் நடந்த குடியரசு தின விழாவில் பாஜ மாநில விவசாய பிரிவு துணைத் தலைவர் சவுந்தரபாண்டியன் கொடியேற்றி வைத்து பேசினார். தொடர்ந்து பரதநாட்டியம், மனித பிரமிடு, பழங்குடியினர் நடனம், படகு நடனம் உட்பட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இலைகள், தழைகள் கொண்டு கண்காட்சி அரங்குகளை மாணவர்கள் அலங்கரித்தனர். பழங்குடியினரின் பாரம்பரிய பொருட்களின் கண்காட்சி துவக்கி வைக்கப்பட்டது. இதில் நீலகிரியில் உள்ள குறும்பர், கோத்தர், தோடர் உட்பட பல்வேறு பழங்குடியினரின் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. கண்காட்சியில் நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், ஸ்டாம்புகள், ரேடியோபோன், கடிகாரம் உட்பட பழங்கால பொருட்கள் இடம்பெற்றன. பழங்குடியினரின் கைவினைப் பொருட்கள் மற்றும் பாரம்பரிய உணவுகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன.